உறவுகளுக்கு வணக்கம். போன எபிசோடு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஐயை எடுத்து கையில வச்சுக்கிட்டு இந்த எபிசோடு பாத்தீங்கன்னா தான் நீங்க செய்ய முடியும். என்ன சார் ஐயே ஞாபகம் வச்சுக்கணும்? போன தடவை நம்ம செஞ்சது இந்த செஞ்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா? இந்த ஐ. இந்த உலகத்துல நிறைய கான்செப்ட்ஸ் மேனேஜ்மெண்ட்ல செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியால கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல இந்த எவர் கிரீன் கான்செப்ட்னு சில விஷயங்கள் உண்டு. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி அதை பீட் பண்ணவே முடியாது. அப்படி ஒரு முக்கியமான கான்செப்ட் வந்து SWOT analysis. உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்காக சொல்லிடுறேன். அது என்ன SWOT அப்படின்னா, ஒரு மனிதனோ ஒரு நிறுவனமோ தன்னுடைய ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட்ஸ், பலம், பலவீனம், வாய்ப்புகள், தடைகள், இந்த நாலு பாயிண்டையும் வச்சு யோசிச்சு தன்னை அனலைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அவங்க எந்த ஏரியால வீக்கா இருக்கிறாங்க, எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், எது அவங்களுடைய பெஸ்ட்டுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுருங்க. இதாங்க SWOT analysis. இப்ப இந்த SWOT அனாலிசிஸ நம்ம நம்முடைய இலக்குக்கு ஏத்த மாதிரி பண்ண போறோம். பல பேர் என்ன தப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு அல்லது ஏதாவது ஒரு யூடியூப் சேனல்ல யாராவது சொன்னதை கேட்டுட்டு சம்மந்தமே இல்லாம SWOT எழுதுறாங்க. எழுதுனா அதனால அவங்களுக்கு எந்த பலனும் கிடைக்க மாட்டேங்குது. எழுதுறதுக்கு முன்னாடி இருந்த நிலைமையை விட இப்ப இன்னும் பயம் அதிகமாயிடுது. ஏன்? ஸ்வாட்ல ஸ்ட்ரென்த்ல நாலு தான் வரும், வீக்னஸ்னு எழுத ஆரம்பிச்சோம்னா நாற்பது வரும். சில பேருக்கு எக்ஸ்ட்ரா நோட்டெல்லாம் தேவைப்படும். அப்ப என்ன பிரச்சனை ஆயிடுதுன்னா, நம்ம எல்லாம் ஒண்ணுமே லாயக்கு இல்லையாடா அப்படின்னு பயந்து போயிடுறாங்க. ஆக்சுவலா அப்படி இல்லைங்க. என்ன செய்யணும்னா, முதல்ல நீங்க உங்க இலக்கை முடிவு பண்ணிக்கணும். இப்ப SWOT எழுதுங்க. அப்படின்னா இந்த இலக்கை அடைவதற்கு என்கிட்ட என்ன சாதகமான பாயிண்ட்ஸ் இருக்கு, அதான் ஸ்ட்ரென்த். இந்த இலக்கை அடைவதற்கு எதெல்லாம் என்கிட்ட சரியா இல்ல, தடையா இருக்கு, வீக் பாயிண்ட் என்ன, அதான் வீக்னஸ். இந்த இலக்கை அடைவதற்கு என்னுடைய சூழல்ல எதெல்லாம் சாதகமா இருக்கு. அப்ப நான் இல்ல, என்னை சுத்தி என் ஃபேமிலி சரௌண்டிங்லயோ என்னுடைய ஏரியாவிலையோ இல்ல மத்தவங்க உதவி செய்யறதுலயோ இதெல்லாம் எனக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, அதான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள். சூழல்ல எனக்கு எதெல்லாம் எதிரா இருக்கு, அதான் தடைகள். இப்படி பிரிச்சு எழுத ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு எழுதுனீங்கன்னு தெரியும், என்ன செய்யணும்னு புரியும். இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்றேனே, நான் இந்த ஓடி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் த்ரெட்ஸுக்கு கொஞ்சம் எதிரானவங்க. ஏன்? சூழலை என்னால மாத்த முடியாது, அதனால அதை பத்தி கவலைப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அப்ப SWOT analysis எப்படி யூஸ் பண்ணணும்னு சொன்னா, இந்த எஸ் டபிள்யூ, அதாவது என்னை பற்றிய விஷயத்தை தான் முன்னெடுக்கணும். ஏன் சார் நான் என்ன நிலைமையில இருந்தாலும் அதுக்கு காரணம் நான் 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 பொறுப்பெடுத்துக்கணும். சரிங்களா? இதான் ஏற்கனவே நம்ம சொன்னோம். அப்ப இப்ப என்ன பண்ணுங்க, நீங்க ஒரு இலக்கு எழுதியிருப்பீங்க இல்லையா, அந்த இலக்கை அடைவதற்கு உங்கள்கிட்ட நல்ல விஷயமா சாதகமான விஷயமா பலங்களா என்னென்ன இருக்கு அப்படின்னு ஒரு அஞ்சு பாயிண்ட் இங்க எழுதுங்க. இந்த மேல அஞ்சு பாயிண்ட்னா சென்டென்ஸா கூட தேவையில்லை, வார்த்தையா எழுதுனா கூட போதும். உதாரணமா நம்ம ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறோம்னு வச்சுங்க, கலெக்டர் ஆகணும்னு. நான் எவ்வளவு நேரம் வேணாலும் தொடர்ந்து படிப்பேன் அப்படிங்கிறது உங்களுடைய பலம். எனக்கு ஒரு தடவை படிச்சாலே மனப்பாடம் ஆயிடும், மனநத்திறன் ஜாஸ்தியா அப்படின்னா அது ஒரு பலம். என்னால எவ்வளவு சீக்கிரம் வேணாலும் எந்திரிக்க முடியும், சுறுசுறுப்பான ஆளா, அது பலம். புரியுதா? இப்ப இதுதான் எல்லாத்துக்குமே பலமா சார்னு சொல்ல முடியாது. ஏன்? நான் ஒரு ஓட்டப்பந்தய வீரன் ஆகணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் எவ்வளவு நேரம் வேணாலும் படிப்பேங்கிறது பலம்லாம் இல்லை. ஏன்? அந்த எய்முக்கும் இந்த விஷயத்திற்கும் சம்பந்தமே இல்லை. புரியுதா உங்களுக்கு? அதுக்குதான் இலக்க வச்சுக்கிட்டு பலம் பலவீனம் முடிவு பண்ணணுமே தவிர என்ன செய்யக்கூடாதுங்க, எப்ப பார்த்தாலும் நாம இலக்குக்கு சம்பந்தம் இல்லாம என்னுடைய பலம் எது பலவீனம் எதுன்னா அதுவே உங்களுக்கு புரியாது. அப்ப பலத்தை எல்லாத்தையும் மேல எழுதுங்க, பலவீனம் எல்லாத்தையும் இந்த கீழே இருக்கிற பகுதியில எழுதுங்க. பலவீனம்னா என்னங்க? இந்த இலக்கை அடைவதற்கு எது என்ன அடைய விடாம தடுக்கக்கூடிய என்னுடைய பிரச்சனைகள், என்கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகள் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சரிங்களா? உதாரணமா ஆஹ் நான் வந்து ரொம்ப கோவப்படுறேன், பொறுமையே இல்லை அப்படின்னா அது இருக்கலாம். எல்லா இடத்துக்குமான்னு சொல்ல முடியாது, அந்த இலக்கை பொறுத்து மாறும். நான் ஒரு சோம்பேறி, அது ஆல்மோஸ்ட் எல்லா இலக்குக்கும் ஒத்து வரும். சோம்பேறியா இருந்தா எந்த இலக்கையும் அடைய முடியாதா இல்லையா? இப்படி நீங்க என்னவோ இப்ப இருக்கக்கூடியது இது இப்படியே எழுதிக்கீங்க சும்மா. இதை எழுதினாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். இப்ப இதை வச்சு தாங்க நான் முடிவு பண்ண போறேன். என்னுடைய இலக்குக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன லெவல்ல இருக்கிறேன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா இதை எப்படி மாத்தணும்னு தெரியும். சரி, என்னுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், கரெக்டு. பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், கரெக்டு. அதை மனசுல சிந்திச்சா ஃப்ராட் ஆக்கிடுவேன், அதனால எழுதி வைக்கணும், அப்பதான் ரெக்கார்டு கரெக்டு. ஆனா ஏன் இந்த ஐல மேலதான் பலத்தை எழுதணும், கீழே தான் பலவீனத்தை எழுதணும்? மாத்தி எழுதுனா என்ன, நடுப்புற எழுதுனா என்ன, கேட்கணுமா இல்லையா? ஒரு ட்ரெயினர் எதை சொன்னாலும் ஒரு காரணம் இருக்குன்னு நம்பணும். நான் சும்மா எதையும் சொல்ல மாட்டேன், அதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னங்கன்னா, இந்த உலகத்துக்கு எது தெரியணுங்க, என்னுடைய பலம் மட்டும்தாங்க தெரியணும். அதனாலதான் அது டாப்ல இருக்குங்க. இந்த உலகம் எப்பயுமே என்னுடைய காலை பார்க்காது, என் மூஞ்சியை தான் பார்க்கும், என் தலையை தான் பார்க்கும். அப்ப என்னங்கன்னா பலம் தான் மேல இருக்கணும் எப்பயுமே. டக்குன்னு எவன் பார்த்தாலும் எது தெரியணும், என்னுடைய பலம் தான் தெரியணும், பலவீனம் தெரியக்கூடாது, அது அடியில மறைஞ்சு இருக்கணும்.
அப்பதான் நான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். உங்க பலவீனங்கள்லாம் அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க ஜெயிக்க முடியாது. இதை புரிஞ்சுக்கங்க. அப்ப எப்பயுமே என்ன பண்ணுங்க, பலத்துக்கு தான் நீங்க பல்பெல்லாம் போட்டு, இப்ப எனக்கு எப்படி லைட் எல்லாம் போட்டு எங்க கேமராமேன் காமிக்கிறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், லைட் எல்லாம் போட்டு காமிக்கணும். எதுக்குங்க? பலத்துக்கு. பலவீனத்தை ஏன் சார் கீழே எழுதுறோம்? மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும் இல்ல, நான் பலங்களால் கட்டமைக்கப்பட்டவன் அல்ல, இந்த பலவீனம் தான் என்னுடைய பேஸ்மெண்ட். பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்குன்னு வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரா இல்லைங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கங்க. இதுதான் உங்க பேஸ்மெண்ட். அப்படின்னா என்ன சார்னா, இதை எவ்வளவுக்கு எவ்வளவு சரி பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க பில்டிங் நல்லா வருங்க. இதை கண்டுக்காம நீங்க விட்டுட்டு இதை மட்டும் சும்மா லெவல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வெளியில நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஒரு நாள் விழுந்துருவீங்க. அப்ப அதுக்காகத்தாங்க கீழே எழுத சொன்னோம். உங்களுடைய பலங்கள் பலவீனங்களை உங்கள் இலக்குக்கு பொருத்தமாக தெளிவா தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்னங்கன்னா, ஒரு வாரத்திற்கு ஒண்ணுன்னு எடுத்து இந்த பலத்தை எப்படி இன்னும் அதிகரிப்பது, இந்த பலவீனத்தை எப்படி குறைப்பது அப்படின்னு வாரத்துக்கு ஒரு டார்கெட் வச்சு ஒரு பலம் ஒரு பலவீனம்னு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு வருஷத்திற்குள்ள நீங்கள் மிகவும் மேம்பட்ட மனிதரா, இலக்கை நோக்கிய மனிதரா மாறிடுவீங்க. எல்லாரும் இலக்குல ஜெயிக்கலாம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். நன்றி.